நடுவர் அவர்களே, ரொம்ப அழகான ஒரு தலைப்பை தந்திருக்கிறீங்க. இன்றைய பிள்ளைகளுக்கு சுதந்திரம் தருவது அவசியமா ஆபத்தான்னு. சுதந்திரம் தர்றதுல ஒரு பிரச்சனையும் இல்லை, தரலாம். ஆனா அது அவசியமான யோசிக்க வைக்கக்கூடிய அளவிலே குடும்பங்களும் சமூகங்களும் பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் பொது இடங்களும் பாதிக்கப்பட்டிருப்பதனால் தான் இந்த தலைப்பு விவாதத்துக்குரியதாக இந்த களம் ஏறி இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அடுத்து வந்த சகோதரி சொன்னாங்க, வேதா, இந்த மாதிரி பிரின்சிபல் ஆளுகளை தான் பாதி பிரச்சனை நடக்குது பள்ளிக்கூடத்துல கல்லூரியில. எங்கேயாவது உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு ஏதாயி உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன டாக்டர் ஒண்ணு என்ன செஞ்சாரு? எந்த அப்பாவும் எந்த அம்மாவும் என்னை விட ஒரு படி மேல என் பிள்ளை வரணும்னு நினைக்கிறவங்க தானங்க தாய் தகப்பனாரு. பிள்ளைகளுக்கு கட்டுப்பாடு கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுத்தால் தான் வாழ்க்கை வெற்றி. நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு வில் இருக்கிறது, வில்லிலே அம்பு புறப்படுவதற்கு முன்னாடி என்ன பண்ணணும்? அந்த அம்பை ரெண்டு பக்கமும் வளைச்சுக்கிட்டு நடுவுல நான் அந்த கயரை கட்டணும். நான் மூணு சுழி தன்னகரம் போடணும். அந்த நானை டைட்டா கட்டிக்கிட்டு தான் அம்பை வச்சு நான்ல இழுத்துக்கிட்டு அடிக்கணும். அப்பதான் இலக்கு தான் வராது. அதை லூஸா விட்டோம்னா கவிஞர் சார் நம்ம லூசர் ஆயிடுவோம்ல. ஐயோ, நீங்க சொல்றீங்க பெற்றோர்களுக்கான உரிமையை குறைக்க வேண்டும், ஆசிரியர்களுக்கான உரிமையை குறைக்க வேண்டும். அப்படிலாம் இல்லைங்க. நாங்க நான் எங்களுக்கு தெரியும் பிள்ளைகளை எந்நேரம் விடணும் எந்நேரம் விடக்கூடாது. ஐந்துல இருந்து பன்னிரெண்டு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளை ஃப்ரெண்ட்லியா ட்ரீட் பண்ணாதீங்க. குழந்தைங்க தான் உங்க பிள்ளைங்க தான், நீங்க சொல்றதை கேட்டு தான் ஆகணும். உள்ள வந்த உடனே லேஸ் உங்க அப்பா இல்லையாடா, சதீஷ் வெளியே போயிருக்கேன், நீ யாரு? ஏழாம் கிளாஸ் தான் படிக்கிறான். ஒருத்தர் கேட்குறாரு, சதீஷோட நண்பர் வந்திருக்கிறாரு, சதீஷ் மவன் பதில் சொல்றான் அப்படி, இல்லை சதீஷ் இல்லையாடா அவன் வெளியே போயிருக்கான், நீ யாருடா? இல்லை உங்க அப்பா ஃப்ரெண்டுடா, என்னடா போடா வாடான்னு. அப்பாவே போடா வாடான்னு தான் சொல்லுவான், நீ யாருடா பக்கத்துட்டுக்காரன். இந்த சுதந்திரம் தேவையான ஒரு பயமா இருக்கு.
என் பேரன் என்னை டே லியோனின்னு தான் கூப்பிடுவேன். நான் வீட்டில் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஒரு நாள் எங்கள் ஆஃபீஸுக்கு தூக்கிட்டு வந்திருந்தாங்க. என்னுடைய அதிகாரிகள்லாம் பக்கத்தில் நிற்கிறாங்க. டே லியோனி, இதுதான் உன் நாற்காலியான்னு கேட்குறேன். எனக்கு எப்படி இருந்திருக்கேன்?
யாரு முன்னாடி வேணா எந்த எதை வேணா பேசுறதுக்கு அனுமதிக்க கூடாதுங்க. ஒரு திருமணத்துக்கு போயிருக்கோங்க, விளையாட்டுக்கு சொல்ல நடுவர்களே, ஒரு திருமணத்துக்கு போயிருக்கோம், ஒரு தேவாலயத்துக்குள்ள நடக்குது. அப்ப வந்து மனிதன் இணை இறைவன் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருப்ப கழவராகன்னு சொல்லிட்டு அவர் ஒரு வார்த்தை கேட்கிறாரு. இந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிறது உனக்கு சம்மதமா, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க உங்களுக்கு சம்மதமா? இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்வதில் இங்கே அமர்ந்திருக்கக்கூடியது யாருக்காவது ஆட்சேபனை இருந்தால் சொல்லுங்கள்னா, இந்த பிள்ளைகளோட ஃப்ரெண்ட்ஸ்ல பத்து பேர் கையை தூக்கி எங்களுக்கு ஆட்சேபனை இருக்குது குருவானவர்களேன்ட்டான்.
அப்படியே கல்யாணத்தை கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நிப்பாட்டி கூப்பிட்டு விசாரிச்சா, ஐயோ ஜஸ்ட் ஃப்ராங்க் ஃபாதர், இது கூட உங்களுக்கு தெரியலையா, நீங்க என்ன பூமர் ஃபாதராங்க? அவரை அவரா பிள்ளைய பெத்த ஃபாதரே கிடையாது. எவ்வளோ த தவிச்சு போவோம். நீங்கள் ஒரு பெண்ணை பெற்ற அம்மாவா நான் நினச்சி பார்க்குறேன், எனக்கு கை காலெல்லாம் நடுங்குது. இந்த தலைமுறைகளுக்குள்ள வரக்கூடிய சிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் மாற்றியே தான் ஆகணும். ரெண்டே ரெண்டு கண்டிஷன் வச்சுருக்காங்க இன்னைக்கு ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைங்க எல்லாரும் ரெண்டு விஷயம். ஆம்பளை பிள்ளையா இருந்தா எங்கேயாவது ஓடிடுவேன், எங்கேயாவது ஓடிடுவேன், இப்படியே மிரட்டுறாங்க. எங்கள் ஊரில் ஒரு பையன் ஓடிட்டான், பதினோராம் கிளாஸ் பையன் ஓடிட்டான். காணோம் காணோம் காணோன்னு தேடி அவங்க அப்பா அம்மா தேடினது கூட எனக்கு வருத்தம் இல்லைங்க. தமிழ் வாத்தியார் ஏங்கி ஏங்கி அழுகுறாரு, என்னடா பண்ணேன், ரெண்டு செயலுக்கு ஒரு தடவை நடுவில் ஜோக்கு வேறடா சொன்னேன். ஏன்னா அவன் தமிழ் பீரியடில் தான் இல்லாமல் ஓடி போயிருந்திருக்கான். அமைச்சர் கூட்டு விசாரிக்கிறாரு, கலெக்டர் கூட்டு விசாரிக்கிறாரு, DO விசாரிக்கிறாரு, டிஐ விசாரிக்கிறாரு, பாடநூல் கழக தலைவர் மட்டும்தான் விசாரிக்கல, அத்தனை பேர் விசாரிச்சாங்க. இப்போ அம்மா கிறங்கி போயிருந்தா ராஜபாளையத்துக்குள்ள உள்ளூருக்குள்ள ஒரு லோக்கல் லாட்ஜில் தங்கி இருந்திருக்காங்க. நீங்கள் நான் டூருக்கு ரூபா கேட்டேன், நீங்கள் தரல இல்லைங்க. ஸ்கூலில் டூருக்கு ரூபா அப்படின்னா ஸ்கூலில் டூர் அரேஞ்ச் பண்ணவே இல்லைங்க. இவங்கெல்லாம் ஒரு பத்து பேர் சேர்ந்துருக்கான். மஞ்சும்மல் பாய்ஸ் கே படத்தை பார்த்துட்டு குணா கேவையும் சாட்சாத் கேரளாவில் இருக்க மஞ்சுமல்ன்ற இடத்துக்கு போகிறதுக்காக என் மூவாயிரம் ரூபா கட்டு லாட்ஜுக்குள்ள ஒளிஞ்சிருந்தான். இது இது அவசியமா? இந்த சுதந்திரம் அவசியமா? இன்னொன்று, அந்த காலகட்டத்தில் இருந்த குழந்தைகளுக்கு குட் டச் பேட் டச் சொல்லித்தர வேண்டிய தேவை இருக்கவே இல்லை. அவுக்கு அவுக்குன்னு தின்னா அடிப்பாங்க, வலிச்சு திங்கலைன்னா அடிப்பாங்க, கையை ஓங்கிடுவாங்க. உளுந்த வடையில இருக்க மிளகை தூக்கி கீழே வப்பியா, வெங்காயத்தை தனியா வப்பியா, அடி விழும். ஆனா இன்னைக்கு ரெண்டு இட்லி சாப்பிட்றியான்னா வேண்டாம், உன் சட்னி கேவலமா இருக்கு.
மொபைல் ஃபோனை கொடு, அப்போ தான் இட்லி சாப்பிடுவேன் அப்படின்ட்டு வாங்கி அதில் அதை ஆ இட்லி வேணாம் கொண்டா அதை காமிச்சு காமிச்சு தான் இன்றைக்கி ஊட்ட வேண்டியிருக்கு. அது இல்லாட்டி பிள்ளைய சோறே இப்போ திங்கிறதில்ல.
ஒரே ஒரு கவிதை வரியோடு நான் நிறைவு செய்கிறேன். தபுசங்கருடைய கவிதை. அப்பாவை பார்த்து கேட்கிறாரு, எப்பப்பா நீங்க கடைசியா என்னை அடிச்சீங்க, திடீர்னு அடியை நிப்பாட்டிட்டீங்க. நீங்கள் என்று என்னை அடிப்பதை நிறுத்தினீர்களோ அன்றே என்னை மட்டும் தனியே நடந்து போக சொல்லிவிட்டு நீங்கள் நின்று விட்டீர்கள் அப்பா. வாழ்க்கை அடித்த அடியின் வலிதாங்காமல் திரும்பி பார்க்கிறேன், நீங்கள் மருந்திட முடியாத தொலைவிலே நின்று கொண்டிருக்கிறீர்கள். ஏன் அப்பா பக்கத்தில் வந்து அடிக்கவில்லை என்று அந்த கவிதை முடிகிறது. நீங்கள் அடிப்பது அவர்கள் வலிப்பதற்காக அல்ல, படிக்கட்டி கொடுக்கிறார்கள். அதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். பிள்ளைகள், உங்கள் தாய் தகப்பனாரும் உங்கள் ஆசிரியர்களும் உங்கள் தேசத்து தலைவர்களும் தலை நிமிரக்கூடிய அளவிலே வாழ்ந்து வாருங்கள். தேவையான சுதந்திரம் அப்படியே கைகளிலே இருக்கிறது. நம்முடைய சுதந்திரம் இன்னொருவருடைய கையில் எப்போதுமே இல்லை. சுய கட்டுப்பாடோடு பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்று நினைக்கிறோம். தேவையில்லாத சுதந்திரம் ஆபத்தே ஆபத்தே என்று கூறி வாய்ப்பளித்த நல்லவர்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.